கொஞ்சம் கடினமான வார்த்தைகள்ல சொல்லணும்னா மக்களை முட்டாளாக்குற ஒரு விதமா தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இது செல்லாது. ஏன்னா கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிறது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி அதுக்காக குரல் எழுப்பி எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்க இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற அருமையான வாக்குகளோட
தல தல அம்மா அம்மா கொஞ்சம் இந்த அம்மா கொஞ்சம்
மக்களுக்காக ஒரு பொன்னான கனவு கண்டது மட்டும் இல்லாமல் இது ஒரு லட்சியமாவே எடுத்துக்கொண்டு வாழ்ந்து மறைந்த பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
அம்மா கையை மட்டும் தூக்காதீங்க. கை தூக்காதீங்க தூக்காதீங்க கை தட்டுங்க.
மக்களால நான், மக்களுக்காகவே நான் என்று தன்னுடைய வாழ்க்கையே தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் அர்ப்பணித்துக் கொண்ட இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும்
கை தூக்காதீங்க தலைவா, கொஞ்சம் கை மட்டும்.
ஒரு சில நாட்களாக தமிழ்நாட்டில் இருக்கும் அனைவருக்கும் ரொம்ப நாளாகவே தெரிஞ்சிருக்கிற ஒரு விஷயம், ஒரு ஒரு வார்த்தை, ஒரு பேரு தேசமெங்கும் இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறது, கச்சத்தீவு. கச்சத்தீவை மீட்டு தமிழ்நாட்டுக்கு கொடுத்து தமிழ்நாட்டுடைய கௌரவத்தையும் தமிழ் மீனவர்களுடைய பாதுகாப்பும் நாங்க பாதுகாப்போம் அப்படிங்கிற உறுதி ஆட்சிக்கு வந்த பத்து வருஷமாக நமக்கு கேட்கப்படல. இந்த தேர்தல் அறிவிச்ச கொஞ்ச நாளைக்கு அப்புறம்தான் நமக்கு காதுல படுது. உண்மையான ஒரு அக்கறை இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி பதினான்குலயே ஆட்சிக்கு வந்திருந்த போது மத்திய அரசாங்கமான பிஜேபி ஆட்சி இதுக்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும். தேர்தல் அறிவிச்ச ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் இந்த பேச்சு எடுக்கிறதுனா என்ன அர்த்தம்? இது மக்களை ரொம்ப லேசா எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கடினமான வார்த்தைகள்ல சொல்லணும்னா மக்களை முட்டாளாக்குற ஒரு விதமா தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இது செல்லாது. ஏன்னா கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிறது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி அதுக்காக குரல் எழுப்பி உச்ச நீதிமன்றத்து வரைக்கும் அவங்க கொண்டு போயிருக்காங்க.
இந்த விஷயம் வந்து நமக்கு புதுசு இல்லை. இந்த நேரத்துல இந்த பிரச்சனையை எழுப்புறது அப்படிங்கிறது எந்த விதத்துல பார்த்தாலும் இது ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கான ஒரு ஸ்டெப்புன்னு தான் நம்ம முடிவு நம்ம புரிஞ்சுக்கணும். நண்பர்களே, சகோதரிகளே, எல்லாரும் கஷ்டப்படுறது, எல்லாரும் கனவு காண்றது உங்களுடைய குழந்தைங்களுடைய எதிர்பார்ப்பு எதிர்காலத்துக்காக தான். நல்லபடியா படிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்து அவங்க ஆரோக்கியமா பத்திரமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனா எந்த பக்கம் பார்த்தாலும் இத்தனை வருஷ காலமாக இது வரைக்கும் எதிர்பாராத அளவுக்கு போதை பொருட்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பூதம் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஒவ்வொரு கோணத்திலையும் ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு முனையிலையும் எழுந்திருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இதுக்கான பொறுப்பு யாருகிட்ட இருக்கு அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இங்கே ஆளும் திமுக கட்சியின் ஒரு மூத்த பொறுப்பாளருடைய செயல் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிய வந்திருக்கு. இந்த நேரத்துல இது உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதை விட இன்னும் அதிகப்படுத்தி நான் பேச தேவையில்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உங்களுடைய பிள்ளைகள், உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, உங்க குடும்பத்துக்கு சார்ந்தவங்க, உங்க அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் இதுக்கு அடிமையாகி ஏதோ விதத்துல ஏதோ விதத்துல பாதிக்கப்படும் போது அதுக்கான வேதனையும் இழந்த ஒரு வாழ்க்கையை பார்த்து எழு அழுவும் போது அந்த வலி என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால ஒரு பாதுகாப்பான தமிழ்நாட்டுக்காக இளைஞர்களுக்கு ஒளிமையான ஒளிமயமான ஒரு எதிர்காலத்துக்காக நீங்க கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆசி பெற்ற அதிமுகவின் வெற்றி வேட்பாளரான உங்களுக்காக எந்நேரமும் ஓடி ஓய்வில்லா உழைக்க உழைக்கக்கூடிய உழைக்க தயாரா இருக்கிற இளைஞரான நமது வெற்றி வேட்பாளர் அருமை தம்பி டாக்டர் ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி அளித்து மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஏன்னா இந்த வெற்றி உங்களுக்கான ஒரு வெற்றியாக இருக்கும். தம்பி உங்களுக்கு நல்லாவே தெரியும், இதற்கு முன்னால உங்களுக்காக அவர் பணியாற்றிருக்காரு, சேவை செஞ்சிருக்காரு. எந்நேரமும் உங்களுடைய சேவைக்காகவும் உங்களுடைய உதவிக்காகவும் அவர் தயாராக இருக்கார் அப்படிங்கிறது உங்க அனைவருக்கும் தெரியும்.